சும்மா உட்கார வேலை எப்பவுமே ஆபத்து. உட்காந்து சும்மா உட்காந்து சில நேரத்துல இந்த வாலிப பிள்ளைங்களா பெற்றோர்கிட்ட சொல்லுவாங்க, என்ன பண்ற? சும்மா தான் உட்கார்ந்து இருக்கிறேன். சும்மா உட்கார்றது ஆபத்து. ஏதோ ஒரு உங்களுடைய நீங்க உங்களை எப்பவுமே என்ன பண்ணணும்னா கொஞ்சம் நீங்க உங்களை பிஸியா வச்சுக்கணும், உங்களை ஒர்க்ல வச்சுக்கணும். இந்த மாதிரி நீங்க சும்மா உட்காரும் போது அந்த வீழ்ச்சி வருது. பழச சிந்திக்க தோணும், வேற எதையாவது பார்க்க தோணும். எல்லாத்தையும் தாண்டி ஆவியில நிறைந்து ஒவ்வொரு நாளும் காலையில பரிசுத்த ஆவியில நிறைந்து நல்லா ஜெபம் பண்ணுங்க, நல்லா வேத வசனத்தை வாசிங்க. இது ரெண்டும் உங்களோட ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பெஸ்ட் எக்ஸசைஸ் மட்டும் இல்ல, நல்ல பெலனும் கூட. இது உங்களை என்ன செய்யும் சொன்னா கர்த்தருக்குள்ள உங்களை பலப்படுத்தி வீழ்ச்சி வரையாதபடி நிறுத்தி பல பாவங்கள்ல இருந்து உங்களை விடுதலையாக்கி கொடுக்கும். ஒவ்வொரு இன்னைக்கு இருக்கிற எல்லா பரிசுத்தவான்களும் இப்படிப்பட்ட வீழ்ச்சியை சந்தித்து வந்தவங்க தான். எல்லாருமே அப்படியே ரட்சிக்கப்பட்ட அண்ணில இருந்து ஹோலியஸ்ட் பிளேஸ்க்குள்ள போய் நுழைஞ்சிடல யாரும். இந்த உலகத்துல அவங்க கிராஸ் பண்ணி ஜெயிச்சு வந்திருக்கிறாங்க. ஏன் ஒரு சிலர்